ஆமா, எங்க அம்மா வீட்டுக்கு நான் 2 நாள் வந்துடப்படாத, அதுக்குள்ள உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லாம போயிருமே. சரி சரி, போன வைங்க, வைக்கேன், வாரேன் வாரேன். போன்ல யாருமா, மாப்பிள்ளையா? ஆமா, உங்க மருமகன் தான் போன்ல பேசுதாரு, அவருக்கு வேற வேலை இல்ல. என்னம்மா விஷயம், எதுவும் பிரச்சனையா? என் மாமியார் கறிக்கு தலைவலியும் காய்ச்சலுமா இருக்கான், அதான் வா வாங்காரு. ஆமா, நீங்க வந்தோடனே உன் மாமியார் கறிக்கு தலைவலி வந்துரும், வராத தலைவலியும் வேனுக்குன்னே வரும். நீ இருக்கும் போதெல்லாம் சும்மா தானே இருந்தா? நான் 2 நாள் இங்க வந்து நிம்மதியா இருக்குது, என் மாமியாருக்கு பொறுக்கல. ஒண்ணு நீ போக வேண்டாம், பேசாம இங்கே இரி. தலைவலி காய்ச்சல் வந்தா தன்னால சரியாகும், சும்மா சொல்லுவாளா இருக்கும். நல்ல உன் மாமியார் கிழங்கு மாதிரி இருப்பாள, புறவு எதுக்கு காய்ச்சல் வரப்போது?
எத்தையும் தாங்க காஃபி.
உன்னைக்கு எப்பவே காப்பி போட்டு கொண்டு வர சொன்னேன், நேரம் காணுமா?
எத்தை பால் வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு, அதனாலதான் காஃபி போட லேட் ஆயிட்டு.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல மாட்டுல பாலை கறந்து காப்பியை போட்டு என் மாமியார் கறிக்கு நேரத்தோட கொண்டு கொடுத்தோம். இங்க ஒரு பக்கெட் பாலை வாங்கி காப்பியை கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம்? நமக்கு வந்தது அப்படிதான் இருக்கு, வாட்சது அப்படிதான் இருக்கு. என்ன செய்ய, எல்லாம் நம்ம நேரம்.
அப்படியாம்மா? ஆ சரிம்மா, நான் வாரேன் வாரேன். எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் காய்ச்சலா இருக்கான், கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வர கூட்டு போகணும். நம்ம ரெண்டு பேர் போய் கூட்டு போயிட்டு வருமா?
சரிம்மா, போயிட்டு நீ ஒன்னா ஒரு 2 நாள் அங்க தங்கிரி.
ஆ சரிங்க, வாங்க போவோம். எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ஒரு 2 நாள் இருந்துட்டு வரட்டுமா?
சரி மருமோளா, போயிட்டோ போ. என்னல முழிச்சிட்டு இருக்க? 2 நாள் அங்கேயே இருக்க போறியோ?
இல்லம்மா, அவ மட்டும் தான் 2 நாள் அங்க இருப்பா. நான் இன்னைக்கு சாயந்தரமே கிளம்பி வந்துருவேன். போயிட்டு வரேம்மா.
மாமியார் போன் போட்டோன்னு துள்ளி குதிச்சுதான் ஓடுதான். அடுத்த நாள் காலை. மக்களே, இந்த புரட்டாசி மாசம் ஆஃபர் போட்டிருக்காங்களா, 5-6 சேலை எடுத்துட்டு வரலாம், உனக்கு 5-6 சுடிதார் கிடிதார்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்ல. மாப்பிள்ளைக்கு போன் போட்டு வர சொல்லு. சரிம்மா. பாரு, எனக்கு முட்டு வலியா இருக்கு, அதனால ஒரு கார் பிடிச்சிட்டு வர சொல்லு. என்ன அதனால கார்லயே போயிட்டு கார்லயே வந்துடலாம். சரிம்மா சொல்லிருந்தேன். அடுத்த 5 நிமிஷத்துல காரை பிடிச்சிட்டு ஓடி வந்து நிப்பாரு என் மாப்பிள்ளை. இப்படிதான் மக்களே இருக்கணும். மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும்னா நின்னுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும். அவரு
எம்மா,
நீ எப்ப மக்களே வந்த?
மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும்னு சொன்னேன்ல, அதுக்கு முன்னாலே வந்துட்டேன். இந்த வீட்டுல ஆளுக்கு ஒரு நியாயம்.
என்ன மருமோள கூட கூட பேசிட்டு இருக்க? இந்த மாமியாரையே எதிர்த்து பேச அளவுக்கு வளர்ந்துட்டியாக்கோ.
நான் அன்னைக்கு நேத்து வளரல, எப்போ வளர்ந்துட்டேன்.
உனக்கு வர வர வாய் கூடி போச்சு.
ஆமா, உங்களுக்கு மட்டும் வாய் குறைச்சல்ல.
இந்த பாரு, அவன் என் மொவன்.
உங்களுக்கு மொவன்னா எனக்கு 3 முடிச்சு போட்ட புருஷன்.
என் மொவனுக்கு நான் அப்படிதான் செய்வேன்.
அப்ப நானும் அப்படிதான் செய்வேன்.
உலக போர்களையே சமாளிச்சிடலாம், ஆனா அந்த மாமியா மருமோ அக்க போற மட்டும் சமாளிக்கவே முடியாது. எதுக்கு சின்ன பொண்ணு சண்டை போட்டுட்டு இருக்க?
உங்க அம்மிட்ட கேளுங்க.
தூர போயிரு, உன் பொண்டாட்டி களி எதுனாலும்.
நீ டென்ஷன் ஆக்காத, என்னன்னு சொல்லு.
உங்க அம்மா சொல்லுதாவோ என் மொவன், அதனால நான் எப்படி வேணாலும் அவனை போட்டு அடிப்பேன் அப்படிங்காவோ. ஒரு புருஷனை அடிக்கும் போது என் மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
அவள எவ்வளவு பாசம் முடியும் உனக்கு.
உடனே ஏதாவது பதில் சொல்லியிருப்பியே நீ? ஆமா, உங்களுக்கு மொவன்னு எப்படி உரிமை இருக்கோ அதே மாதிரி எனக்கும் புருஷன் உரிமை இருக்கு. அதனால நல்லா தூக்கி போட்டு மிதி மிதி மிதிப்பேன் உங்க மொவனை. நீங்க கேட்கப்படாதுன்னே.
என் செல்ல மருமோள, நீ சொன்னது சரிதான் மக்களே. அடிச்சாலும் புடிச்சாலும் மாமியா மருமக ஒண்ணு கூடிட்டாங்களே ஐயா.
மருமோள என்ன குழம்பு வைக்க போற?
ஏத்தே ஆணி அடிச்சு அருள் வேற சில்லு சில்லுன்னு அடிச்சிட்டு இருக்கா. குழம்பு வைக்க கறி வைக்க சிறையா வேற இருக்கு. சோறு பொங்குனாலே தலை கிருகிருன்னு சுத்துது. அதனால
அதனால
வீட்டுல சோறு பொங்காம வெளியில ஹோட்டல்ல போய் நல்லா நறுக்கு சுருக்குன்னு நாக்குக்கு எதை மாட்டு ஏதாவது வாங்கி திங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் நான்.
ஏ செல்ல தாயி, உன் மருமோ இருக்க துட்டெல்லாம் வெளியே ஹோட்டல்ல போய் தின்னே அழிச்சு விடுவா போல இருக்க. எம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தானம்மா அண்ணி சொல்லுதாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஹோட்டல்ல எல்லாம் போய் தின்னா உடம்புக்கு சேராது. வீட்டுல தான் எதுனாலும் செய்து திங்கணும், அதுதான் சத்து.
நாத்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஹோட்டல்ல போய் திம்போங்க. உங்க அம்மைய பத்தியா வேண்டாத்து வேலை பண்ணிட்டு இருக்கத.
இனி வழக்கம் போல உங்க டிஸ்ட கொடுங்க, அப்பதான் எங்க அம்மா சரிப்படுவா.
கொடுத்துருவோம்.
மருமல 10 நிமிஷம் நான் ரவுண்ட் அடிச்சு வரதுக்குள்ள சோறு குழம்பு கூட்டுல ரெடியா இருக்கணும்.
ஆ சரிங்க தே.
என்ன குழம்பு வைக்க போற?
தே ஆனி அடிச்ச அரலுக்கு நல்ல எதை மாட்டு நாக்குக்கு நல்ல நறுக்கு சுருக்குன்னு பாவக்காய் தீயலும் பச்சை மிளகா பொரியலும் வைக்க போறேன் தே.
மருமல நீ ஒண்ணு செய்யண்டா, வா ஹோட்டல்ல போய் எல்லாரும் திம்போம். மருமல எனக்கு என் மவளுக்கும் ஆளுக்கு ஒரு கப்ல பாலை கொண்டா.
சொல்லுங்க. இந்தாங்க தே பாலு நறுக்கு. காலையில இருந்து ரெண்டு பேரும் என் கூட சண்டை போட்டுட்டு இன்னும்ல மூஞ்சி மோரையும் தூக்கி வச்சிட்டு இருக்காளுவா. எவ்வளவு நேரம் தான் தூக்கி வச்சிட்டு இருக்காளோ நானும் பாக்கேன். பாலை கொண்டு வான்னு கிளவி பறந்துருந்து இப்ப என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கு?
மருமோள மருமோள உங்கூட சண்டை போட்டது தப்புதான்.
என்ன சின்ன கிழவிக்கு?
ஒரு மாதிரி உன்னை பேசிவிட்டேன், எதுவும் நினைச்சுக்கிடாத, மனசுல வச்சுக்கிடாத. அண்ணி, நானும் உங்க அருமை தெரியாம பேசிவிட்டேன், என்னையும் மன்னிச்சிருங்க அண்ணி.
ரெண்டு பேரும் தயவு செய்து அந்த பாலை கொண்டாங்களாம்.
இருக்கட்டும் மருமோள.
இது அந்த பால்ல சூடும் இல்ல, சீனியும் போடலதே, வெறும் பால் தான் கொண்டதே. கொண்டாங்க தே.
பரவாயில்ல நீ இருக்கட்டும், எப்படினாலும் நாங்க குடிச்சுக்கிடுவோம்.
சொன்னா கேளுங்க, தந்துருங்க ரெண்டு பேரும். பாலை குடிக்காண்டாம்.
ஏன் மருமோள பாலை போடுங்கிற? நான் தான் சொல்லிட்டுல கோவப்பட்டுட்டே, மன்னிச்சிருன்னு.
அதனாலதான் பாலை போடுங்கனே. ஏன் தெரியுமா உங்க மேல இருக்க கோபத்துல நான் பால்ல கொஞ்சோண்டு பால் டைல கலந்து ரெண்டு பேருக்கு தந்துட்டேன். இப்ப நீங்க குடிக்க கூடாது. இப்ப சண்டை சமாதானம் ஆயாச்சுல.
ஏம்மா, நீங்க உட்கார்ந்து நல்லா கதை பேசிட்டு அங்க உன் மருமக ஒரு வேலையும் செய்யாம நல்லா உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்கா. யார்கிட்டயும் போன்ல. வீடு தூக்கல, பாத்திரம் அண்ட கணக்கு குவிஞ்சு கிடக்கு, ஒண்ணும் கழுவாம கிடக்கு, துணி ஒரு அம்பாரம் கிடக்கு துவைக்கல. ஓ மருமகளுக்கு ரொம்ப கூடி போச்சு. இந்த பாரு செல்ல தாயி, புது மருமகன் சொல்லி தூக்கி வச்சு தலையில ஆடாத, உனக்கு அல்வா கொடுத்துருவா பிறகு. புது மருமகள தலையில தூக்கி வச்சு ஆடுனா அவ உன்ன தரைக்கு கீழ போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கி போடுவா. பாத்து எடுத்து நடந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இப்பவே உன் புது மருமகள அதிகாரம் பண்ணி கைக்குள்ள வச்சுக்க. பிறகு நான் சொல்லதை கேட்க மாட்டேக்கா, வைக்க மாட்டேக்கா, அப்படி செய்த இப்படி செய்தான்னு மட்டும் என்கிட்ட வந்து பராதி சொல்லாத. அவ எங்கிட்ட இருக்கா? எம்மா, அண்ணி அவங்க ரூம்ல தான் உட்கார்ந்து போன் பேசிட்டு இருக்காங்க.
ஏ கோல் முட்டி நாத்தனார என்கிட்டே வா. என்னடி கேட்ட? என் புது மாமியார பத்தியா? தங்கம் நான் தங்கம், பத்திர மாத்து தங்கம். எங்க அம்மா என் பிள்ளை கண்ணுல கண்ணீர் விடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னா. அதை என் மாமியார் இன்னைக்கு கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வெங்காயம் கூட வெட்ட விட மாட்டாங்கன்னா பாத்துக்கியா. அவ்வளவு வேலையை இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. அவ்வளவு ஒரு நல்ல மாமியார்னா இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த மாமியார் தான் என் மாமியாரா வரணும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.